Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னடா ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம விஜய் வந்து மல்லியை லவ் பண்றேன்னு அவரு வாயாலே சொல்ற நிலைமைக்கு நம்ம வெண்பா குட்டி கொண்டு வந்துட்டாங்க. அது எப்படி சொல்ல வச்சாங்க, ஏன் விஜய் சொன்னாரு, என்னைக்குமே சொல்லாத விஜய் திடீர்னு எப்படி ஒன்று இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டாரு அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட விஜய் இருக்காரு பாத்தீங்களா, அவரு அமைதியா குண்டு கட்டமா கம்முன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம குசும்பு பிடிச்ச வெண்பா இருக்காங்க பாத்தீங்களா, என்ன பண்ணுவாங்க தெரியுமா, நேரா வெளியே போயிட்டு சும்மா இருந்த மல்லி கிட்ட போய் சொரிஞ்சு விடுறாங்க. மல்லியம்மா, உங்களுக்கு டாடா மேல ஒரு இது இருக்கு, அவருக்கு உங்க மேல ஒரு இது இருக்கு. என்ன இது இருக்கு? அதான் லவ் அப்படின்னு சொல்ல உடனே அதுக்கு நம்ம மல்லியா சும்மா எதையாவது பேசிட்டு இருக்காது, அப்படிலாம் எதுவும் இல்லை, கம்முனு இரு அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு எனக்கு பந்தயம், நான் அவரை சொல்ல வைக்கிறேன்னா இல்லையான்னு பாருங்க. வேணாம் வெண்பா, ஏற்கனவே பல பிரச்சனை இருக்கு, நீ புது பிரச்சனை கிளப்பாதன்னு சொல்ல, இருங்க மல்லியம்மா, நீங்க இதெல்லாம் ட்ரெண்டுக்கு புதுசு, நான் பழசு. ஓ அடிப்பாவி இப்படியா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணி பாக்குறாங்க. அதுக்கப்புறம் நேரா உள்ள போயிட்டு, டாடா டாடா ஒரு விஷயத்த சொல்லுங்க, நீங்க மல்லியம்மாவை லவ் பண்றீங்க தானே, அதனால தானே அவங்க கொடுத்த மொத்தத்தை இன்னும் அழிக்காம வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே தலைவன் குட்டு குட்டுன்னு எழுந்து ஓடி போய் கண்ணால போய் ஐயோ மொத்தமா எங்க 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 எங்கன்னு தொடைக்கிறாருங்க. பட் மொத்தமே இல்லைங்க, இல்லாத மொத்தத்தை எப்படிங்க துடைக்க முடியும்? இதுக்கு தான் ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு ஆளினால் அழகுராஜா வேணுங்கிறது. புசுக்குன்னு மாட்டிக்கினாரா, இதுல இந்த என்ன தெரியுது, மனசுக்குள்ள மல்லி இருக்கிறதுனால தான் ஒரு வேளை மொத்தம் கொடுத்தாலோ நடந்துச்சோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசனை போகுது. இல்லைனா என்ன வெண்பா விளையாடுற அப்படிலாம் எதுவும் இல்லை போ அப்படின்னு சொல்லிட்டு மனசு லேப்டாப் போட்டு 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 தட்டிட்டு வேலையை பார்த்துட்டு இருப்பாரு. ஆனால் தட்ட முடியாம இப்படி முழிக்கிறாருன்னா அதுக்கு என்ன காரணம், அவரால் எதுவும் பண்ண முடியல. ஸோ இதுக்கப்புறம் பொசுக்குன்னு பச்சையா மாட்டிக்கிறாரு. அப்போ உங்களுக்கு மல்லி அம்மா மேல ஒரு இது இருக்கு, கொடுக்காத மொத்தத்தை கொடுத்தாங்கன்னு சொன்ன உடனே நீங்க இந்த மாதிரி பண்றீங்கன்னா அப்போ சரி சரி அப்படின்னு சிரிச்சுக்கினே வெண்பா குட்டி வெளியேந்துறாங்க. விஜய் மானம் போச்சுராயப்பா அப்படின்னு சொல்லிட்டு மண்டையில கையை வச்சு உக்காராருங்க. மண்டையில இருந்த கொண்டையை மறந்துட்டோமேப்பா. சரி விடுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் மல்லி வெக்கத்துல வெளியே அப்படியே காலில் கோலம் போடுறாங்க. நான் மல்லியம்மா ப்ரூவ் பண்ணிட்டேன்னா கொடுக்காத மொத்தத்தை கொடுத்தேன்னு சொன்ன உடனே தலைவன் போய் கண்ணாடியை தேய் தேய்ன்னு தேய்க்கிறாரு, கொடுத்துருந்தா என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வெக்கத்துல கா தேய்ச்சி தேய்ச்சி தரை தேய்ச்சி தரையிலேருந்து ஊத்து பிடிங்கி தண்ணி வருதுங்க அப்படின்னு சொல்லணும்னு எனக்கும் ஆசை தான். பட் அங்கே எதுவும் வரல, டைல்ஸ் தேய்ஞ்சி தான் மிச்சம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி புதுசாக ஒரு பிளான் போடுறாங்க, மாஸ்டர் பிளான். என்னன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, பெரிய பிளானுங்க. என்னன்னு தானே கேட்குறீங்க. இன்னைக்கு எப்படியாவது மல்லியை சமையலை கெடுத்து மல்லி நல்லா சமைக்கலன்னு சொல்லி எல்லாரும் ஹோட்டலுக்கு போய் மட்டன் பிரியாணி சாப்பிட்றோம், கூட கத்திரிக்காய் தொக்கும் வெங்காய பச்சடி, அந்த வெங்காய பச்சடியில் தயிர் கொஞ்சம் போட்டு அதில் இது என்னங்க மாதுளம்பழம் எல்லாம் உரிச்சு போட்டு செம்மையாக மாசா கிளாஸாக இருக்கணும், அதை தான் சாப்பிட போகிறோம்னு பிளான் பண்ணுறாங்க. அது எங்கடான்னு பார்த்தா நம்ம ஊர்லங்க. கடை பேர் சொல்ல மாட்டேன், ஏன்னா அந்த கடைக்காரர் எனக்கு காசு தரலைங்க. ஆமாங்க, யூடியூப்ல வீடியோ போடுவோம், பத்து பேர் பார்ப்பீங்க, நல்லா இருக்குன்னு தெரிஞ்சால் போய் சாப்பிடுவீங்க. அந்த கடைக்காரர் எனக்கு ஒரு பிரியாணியாக ஃப்ரீயாக கொடுத்தா நான் பண்ணலாம், ஆனால் சாப்பாடு நல்லா இருக்குங்க அந்த கடையில். அந்த கடன்லாம் எதுன்னு சொல்ல மாட்டேன், அதை விட்டு தள்ளுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் என்ன நடக்குது ஏது நடக்குது அடுத்த அடுத்த விஷயத்தை அடுத்த அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.